உயிரே உயிரே வந்து என்னோடு கலந்து விடு.
உயிரே உயிரே உன்னை என்னோடு கலந்து விடு.
சூர்யா சூர்யா, நீ எப்படி இருக்க சூர்யா?
ஏய் அழாத தமன், நான் நல்லாதான் இருக்கேன்.
நல்லாதான் இருக்கியா? போ சூர்யா, நான் இங்க உன்னை நினைச்சு அழுதுகிட்டு இருக்கிறேன், புலம்பிக்கிட்டு இருக்கிறேன், உனக்காக உருகிக்கிட்டு இருக்கிறேன். ஆனா நீ நல்லாதான் இருக்கேன்னு சொல்ற.
ஏய் தமன் ப்ளீஸ் பா, எதுக்கு இப்ப கோவப்படுற? நான் என் நேரமும் உன்னை மட்டுமே நினைச்சுக்கிட்டு இருக்கிறதால நல்லா இருக்கேன்னு சொன்னேன்.
நிஜமாவா சூர்யா? நீ உண்மையாலுமே என்ன மட்டுமே நினைச்சுக்கிட்டு இருக்கியா?
ஆமா தமன், நான் உன்னை நினைக்காத நேரமே கிடையாது தெரியுமா?
பாத்தியா சூர்யா, நம்ம ரெண்டு பேருக்கும் நம்ம மேல எவ்வளவு அன்பு இருக்குல்ல. ஆனா இந்த சதிகாரிங்க நம்மள எப்படி திட்டம் போட்டு பிரிச்சுட்டாங்கல்ல.
இது சதியோ இல்ல விதியோ விடு தமனா, இல்ல நல்லதுக்கேன்னு நினைச்சுக்குவோம்.
இல்ல சூர்யா, இது கண்டிப்பா சதிதான். இது அந்த முனியம்மா சதிகாரியோட வேலைதான். நீ வேணா பாரு, புதுசா கல்யாணமான புருஷன் பொண்டாட்டி பிரிச்ச பாவத்துக்காக அந்த முனியம்மா நரகத்துக்கு தான் போவா. அவளை என்ன சட்டியில தான் தூக்கி போடுவாங்க.
சேச்சா, அப்படியெல்லாம் பேசக்கூடாது தமனா, தப்பு. இங்க பாரு, அவங்க பண்ணது சரியோ தப்போ, ஆனா அதுல ஒரு நல்லது நடந்திருக்கு தெரியுமா உனக்கு?
நல்லதா? என்ன நல்லது?
பின்ன நம்ம ஒருத்தரை ஒருத்தர் பிரிஞ்சு இருக்கும்போதுதான் நம்ம ரெண்டு பேருக்கும் அன்பு அதிகமாகுது. நீ என்ன பத்தி அதிகமா நினைக்கிற, நான் உன்னை பத்தி அதிகமா நினைக்கிறேன். இதுவும் ஒரு நல்லது தானே தமனா?
நீ என்ன சொன்னாலும் என் மனசு ஒத்துக்காது சூர்யா. சரி, இந்த முனியம்மாவை விடு. உங்க வீட்ல இருக்காங்களே உங்க அத்தை, கலா அத்தை, நம்ம அண்ணன் பையனை இப்படி பிரிச்சு வைக்கிறமே, அவ பொண்டாட்டிய பார்க்காம ரொம்ப கஷ்டப்படுவானேன்னு அவங்களுக்கு தோணவே இல்லல்ல.
தமனா, அடுத்தவங்களை குறை சொல்றதெல்லாம் தூக்கி தூர போட்டுட்டு சீக்கிரமா அந்த மாலாக்கா சொன்ன மாதிரியெல்லாம் நடந்துக்கோ. உன்னை கொஞ்சம் கொஞ்சமா மாத்திக்கோ. சீக்கிரமா நாம நம்ம குடும்பத்தோட போய் சேர்ந்து சந்தோஷமா வாழலாம்.
கொஞ்சம் கொஞ்சமா என்னன்னா மாத்திக்கணுமா?
ஆமா தமன், கொஞ்சம் கொஞ்சமா மாத்திக்கோ, எல்லாம் நம்ம நல்லதுக்கு தானே. சரி சரி, நான் அத்தை கிட்ட வாக்கிங் போறேன்னு போய் சொல்லிட்டு வந்தேன். உன்னை பார்க்கணும்னு தோணுச்சு பார்த்துட்டேன். நான் வரட்டா?
தமன்னா, ஏய் தமன்னா, எங்க போன அந்த தமனா? வீட்டுக்கு வெளியிலயும் இல்ல உள்ளேயும் இல்ல. இன்னைக்கு குடத்தை கொடுத்து அவளை கொடாயடிக்கு அனுப்பணும்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன், காணாம போயிட்டாளே. ஒருவேளை தோட்டத்து பக்கம் போய் உட்காந்து இருப்பாளோ? ஆவோனா இப்பெல்லாம் அங்கதான் போய் உட்காந்துக்கிறா. ம், ஏய் தமனா.
தமன், முனியக்கா குரல் கேக்குற மாதிரி இல்ல?
ஆமா சூர்யா, அது முனிதான். அது மட்டும் நம்மள பார்த்துச்சுன்னு வச்சுக்கோ, அதுக்கப்புறம் நமக்கு சனிதான். நீ கிளம்பு, ஓடு சூர்யா ஓடு, நிக்காம ஓடு. உயிரே, உயிரே, தப்பிச்சு எங்கேயாவது ஓடிவிடு. ஐயோ வருதே மூதேவி முனியம்மா வருதே. ஏண்டி தமனா, காலங்காத்தால கிணத்துக்கடியில வந்து நின்னுக்கிட்டு என்னடி பண்ற? கை கால சும்மா இல்லாம கிணத்துல குதிச்சு குதிச்சு தொலைஞ்சிர போறடி. அப்புறம் நான் ஜெயில போய் உட்காந்துக்க வேண்டியதா இருக்கும். இப்ப என்ன வேணும் உங்களுக்கு? நான் எங்க போனாலும் என்கிட்டே வரீங்க. ஆமா, உன் கழுத்துலயும் காதுலயும் கையிலயும் ஒரு ஐம்பது பவுன் போட்டுக்கிறல்ல, அத கழட்டிக்கலாம்னு சொல்லிட்டு உன் பின்னாடியே அலையிற நானு. இங்க பாருடி, வீட்டுக்குள்ள தண்ணி வரல. தெரு பைப்ல தண்ணி பிடிக்கிறதுக்காக தெருவே திரண்டு போயிருக்குது. நீ போய் ஒரு குடம் தண்ணி எடுத்துட்டு வா, புடி. என்னது, நானு நான் போய் தெருவுல நின்னு தண்ணி பிடிக்கணுமா? தெருவுல நின்னு உன்னை தண்ணி தானடி பிடிக்க சொன்ன, உன்னை என்ன கையேந்தி பிச்சை எடுக்க சொன்ன? புடிடி. இதெல்லாம் நீ பண்ணாதான் சீக்கிரமா உன் வீட்டுக்கு போக முடியும். மனசுல வச்சுக்கிட்டு போ. ஆமா, நாம வரும்போது இவ நம்மள பார்த்து வருதே வருதே முனியம்மா மூதேவி வருதேன்னுட்டு ஏதோ பாடின மாதிரி இருந்துச்சுல்ல? நம்மள பார்த்தா மூதேவின்னு சொன்னா இந்த மூதேவி போடி. எல்லாத்துக்கும் சேர்த்து வட்டி முதல்ல உனக்கு அங்க காத்துக்கிட்டு இருக்குது கொள்ளையடி சண்டை. சின்ன பொண்ணுக்கா, தண்ணி ரொம்ப நேரமா ஊத்துது, ஆனா கொடை மட்டும் நிறையவே மாறுது, ஏங்கா?
அதுவாடி அந்த தமனா இருக்காளே தமனா, அவளுக்காக தாண்டி இந்த ஏற்பாடு. இப்படி தண்ணி ஊத்துற ஸ்பீடுக்கு குடத்தை குனிஞ்சு கீழே வச்சுட்டு நிமிந்தாலே குடம் ரொம்பிடும் பழக்குது. அப்புறம் எப்படி அந்த தமனா கூட சண்டை பிடிக்க முடியும்? அதுக்காக தான் அந்த குடத்துக்கு அடியில ஓட்டைய போட்டு வச்சுட்டோம். தண்ணி ஊத்துன மாதிரியும் இருக்கும், குடம் நிறையாத மாதிரியும் இருக்கும்.
ஓ, அப்போ தமனா வந்தா ஒரு தரமான சண்டை இருக்குது. எங்க காலையிலே நம்ம வீட்டு வேலையெல்லாம் விட்டுட்டு குடத்தெல்லாம் தூக்கிக்கிட்டு வந்து அந்த முனியம்மாவுக்காக உட்காந்துட்டு இருக்கிறோம். ஆனா முனியம்மாவையும் காணா, அந்த தமனாவையும் காணா. சீக்கிரமா வர சொல்லுடி அவளை. நாலு சண்டைய போட்டுட்டு இடத்த காலி பண்ணுவோம். ஸ்கூல்ல வேற பிள்ளைங்களுக்கு புக்கு யூனிஃபார்ம் எல்லாம் தராங்களாம். ஃபீஸை கட்டிட்டு போய் அதெல்லாம் வேற வாங்கிக்கிட்டு வரணும். இன்னைக்கு இருக்குது பாருங்க அந்த தமனாவுக்கு. இந்த குடத்தலைய வச்சு அவளை மொத்த மொத்தன்னு மொத்த போறேன். அவளால வேற என் அண்ணன் குடும்பத்து மான காத்துல பறக்குது. ஏண்டிக்கலா, உன் அண்ணன் குடும்பத்துக்கு மானன்னு ஒண்ணு இருக்குதாடி? ஏய் மாலா, என்னடி நாக்கு இருக்குதுன்னு சொல்லிட்டு வாய்க்கு வந்ததெல்லாம் பேசுற? ஏய், என்ன என் அண்ணன் குடும்பத்துக்கு மானமெல்லாம் இருக்குதான்னு கேக்குற நீ? ஆமா, அண்ணன் குடும்பத்தை சொன்ன உடனே பொத்துக்கிட்டு வருது. உன் அண்ணன் குடும்பத்துக்கு மானன்னு ஒண்ணு இருந்திருந்தா மருமகளை எப்படி மானாவரிய விட்டுட்டு போயிருப்பாங்களா என்ன? என்ன தெரியும் மானவரைய விட்டுட்டு போயிட்டாங்க? அந்த வீட்டுக்கு வந்த மருமக மகராசி சரி கிடையாது. அதுக்கு அவங்க என்ன பண்ணுவாங்க? நான் பொதுவாதான் சொன்ன கலா, என்கிட்ட கோவப்படாத.
கலா, நீ கோவப்படாத. அவ பொதுவா சொன்னாலோ இல்ல மெதுவா சொன்னாலோ, ஆனா அவ சொன்னதுல ஒரு நியாயம் இருக்குது தானே.
உன் அண்ணன் குடும்பம் ஒண்ணு அஞ்சு பைசாக்கு கூட மதிக்கல. ஆனா அண்ணன் குடும்பத்தை சொன்ன உடனே உனக்கு பொத்துக்கிட்டு வருது. ஏய், பின்ன வராதடி. ஆயிரம் தான் உங்களுக்குள்ள பிரச்சனை இருந்தாலும் ஒரு கூட பிறந்தவன் குடும்பத்தை பத்தி பேசினா கோபம் வராது, மனசுக்கு கஷ்டமா இருக்காது. நீ விடுக்கா, அவளுங்க தானே எங்கேயாச்சும் பேசிட்டு போனா பரவாயில்லைங்க. எல்லாம் அந்த சூர்யாவி தமிழாவி சொல்லணுக்கா. அதுங்க திறந்தனன்றதுக்காக தா நாம நடுத்தெருவுல வந்து உக்காந்துட்டு கிடக்குறோம். நமக்கு என்ன தலை எழுத்தா? வராடி அந்த தமிழா பொண்ணு, அதோ குடத்தை கையில எடுத்துட்டு வரா பாரு. தண்ணி குடம் எடுத்து தமனானி நடந்து வந்தா தவிக்குது, மனசு தவிக்குது. தவிக்குதாமே, கொதிக்குதுரி, மனசு கொதிக்குது. இருக்கிற ஆத்திரத்துக்கு அந்த தமனாவை தூக்கி போட்டு மிதிக்கணும் போல இருக்குது. ஹலோ, நானே இங்க தண்ணி பிடிக்க வந்திருக்கேன். எனக்கு ஒரு குடம் தண்ணி வேணும்.
நீ மட்டும்தான் தண்ணி பிடிக்க வந்துக்கிற, நாங்களும் என்ன இங்க மீன் பிடிக்க வந்துக்கிறோம்? நாங்களும் தண்ணி பிடிக்க தான் வந்துக்கிறோம். பார்த்தா கண்ணு தெரியல, இவ்வளோ பேர் லைனா உக்காந்துட்டு இருக்கிறது. லைன்ல போய் நில்லு.
என்னால இந்த மாதிரி லைன்ல நிக்க முடியாது. நான் புதுசா கல்யாணமான பொண்ணு.
நீ புதுசா கல்யாணமான பொண்ணு, உன் மண்டையெல்லாம் இருக்குது ஒரே புண்ணு. இருந்துட்டு போ, நீ எதுவா வேணா இருந்துட்டு போ. புதுசா கல்யாணமான பொண்ணா இருந்தா லைன்ல நின்று தண்ணி பிடிக்க கூடாதா என்ன?
எனக்கு இந்த மாதிரி தண்ணி பிடிச்செல்லாம் பழக்கம் கிடையாது. இங்க பாரு தமனா, பழக்கம் இல்லைன்னா பழகிக்கோ, இல்லைன்னா நாங்க பழக்கப்படுத்தி விடுறோம். நான் கூட புதுசா கல்யாணம் பண்ணிட்டு வந்த புதுசுல ரொம்ப கஷ்டப்பட்டேன். அதுக்கப்புறம் எல்லாமே பழகி போச்சு. இப்ப பாரு, ஜாலியா உட்கார்ந்துட்டு இருக்கோம். உங்க கதையெல்லாம் எனக்கு தேவையில்லை. எனக்கு இப்ப தேவையெல்லாம் ஒரு குடம் தண்ணி. அதை இப்ப கொடுக்க முடியுமா இல்ல முடியாதா? ஏய் என்னடி என்னவோ கரப்பாம்பூச்சிக்கு கை கால் முளைச்ச மாதிரி இருந்துகிட்டு ரொம்ப தான் கத்துற. நீங்க சூர்யாவுடைய சொந்த ஆன்ட்டி தானே? ஒரு சொந்தக்கார பொண்ணுன்னு கூட பார்க்காம என்னை இவ்வளவு நேரம் நிக்க வச்சிருக்கீங்க. ஆமா, பெரிய கலெக்டர் அம்மா இவங்க, இவங்கள நிக்க வைக்க கூடாது. நாங்களே நிக்கிறோம், உனக்கு என்னடி கேடு, நில்லு. தமன்னா, நாங்க ஒரு அஞ்சு பேரு இருக்கிறோம். அஞ்சு பேரு புடிச்சு முடிச்ச உடனே ஆறாவது ஆளா நீ புடிச்சுக்கிட்டு போ. அதெல்லாம் என்னால முடியாது. உங்களுக்கு வேலை வெட்டி இல்லைன்னுட்டு வெட்டி நாய பேசிட்டு உட்காந்துட்டு இருப்பீங்க. இந்த குடம் நிறைஞ்ச உடனே இத தூக்கி வச்சுட்டு நான் தான் புடிப்பேன்.
குடம் நிறைஞ்ச உடனே தானே நிறைய நிறையும். உன்னை குறைஞ்சது ஒரு மணி நேரமாவது நிக்க வைக்காம இன்னைக்கு விட போறது இல்லடி.
மறிக்கழுந்தக்கா, என்னக்கா இது? இந்நேரம் அவளை மாத்து மாத்துன்னு மாத்தி ஏதாவது வேலை பார்த்து வச்சிருப்பீங்கன்னு வந்து பார்த்தாக்கா நீங்க எல்லாரும் பந்திக்கு முந்திக்கிட்டு உட்காந்துட்டு இருக்கிற மாதிரி வரிசை கட்டி உட்காந்துட்டு இருக்கிறீங்க. இருடி எம்மா, அவளை மாத்து மாத்துன்னு மாத்துறது நம்ம வேலை கிடையாதுடி, அவளை திருத்துறது தான் நம்ம வேலை. கொஞ்சம் இரு, ஒரு ஒரு மணி நேரம் இப்படி காத்துக்கிட்டு நின்னாலே அவளுக்கு கை வலினா என்ன, கால் வலினா என்ன, பொறுமைனா என்ன, மத்தவங்க தண்ணி கேட்கப்படுற கஷ்டம்னா என்னன்ட்டு ஒண்ணு ஒண்ணா புரியும். என்ன இது, தண்ணி பம்பு செட்ல ஊத்துற மாதிரி அது பாட்டுக்கிட்டு ஊத்திக்கிட்டே இருக்குது, ஆனா குடம் மட்டும் வச்ச மாதிரி இருக்குது, நிறையவே இல்ல. இதெல்லாம் வேலைக்கு ஆகாது. அந்த குடத்தை தள்ளி விட்டுட்டு நம்ம குடத்தை வைப்போம். ஏண்டி கரப்பாம்பூச்சி, நாங்க காலையில இருந்து கால் கடுக்க நிப்போம், நீ அங்க இருந்து வந்த உடனே ஆடாம அழுங்காம குலுங்காம தண்ணிய பிடிச்சிட்டு போனோம். நான் அப்படிதான் பிடிப்பேன், நீங்க என்ன பண்ணுவீங்க?
என்ன பண்ணுவனா? இங்க பாரு, நல்ல கையில இருக்கிற குடத்தாலே மொத்து மொத்து மொத்துன்னு மொத்துவேன். அங்க ரொம்ப குடம் ரொம்பாம நாங்கெல்லாம் தண்ணி புடிச்சு முடிக்காம நீ தண்ணிக்குள்ள கையை வச்சு வச்சுக்க கையை வெட்டுவேன். நீங்க என்ன வெட்டுனா நான் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருப்பனா? பதிலுக்கு நானும் வெட்டுவேன். ஏய் முனியம்மா, என்னடி அவளுங்க வெட்டுவான் குத்துவான்றாளுங்க, பயமா இருக்குடி. போய் தடுத்து நிறுத்துற வழியை பாருடி. ஐயா மறுக்கண்டக்கா, சும்மா இருக்கா நீ? சண்டை வேடிக்கை பார்த்து எவ்வளவு நாள் ஆகுது? எப்ப பாரு அடுத்தவ கூட போய் நான் தான் சண்டையை போட்டு பழக்கம். இன்னைக்கு இப்படி ஓரமா நின்னு அடுத்தவ சண்டையை பாக்குறதுக்கு நல்லா இருக்குதுக்கா. என்னடி என்ன பெரியவன் கூட பார்க்காம வாய் ரொம்ப தான் நீளுது, வாயை உடைச்சு விட்டுருவேன் உடைச்சு. நீங்க என் வாயை உடைக்கிற வரைக்கும் என் கை என்ன டாட்டா கட்டிக்கிட்டு இருக்குமா? பதிலுக்கு நானும் உங்க வாயை உடைப்பேன். என்னையே அடிச்சிட்டல, நான் யாருகிட்ட காட்டுறேன்டி. ஏய் சின்ன பொண்ணு நந்தினி மாலா மறி குழந்தைக்க முடியுமா? வந்து அடிக்கடி, வந்து அடிக்கடி. அடி ஒண்ணு ஒண்ணும் இடி மாதிரி இருக்கணும்டி, அடிக்கடி. அடியே பைத்தியக்காரிகளா, என்ன ஏண்டி போட்டு மொத்த மொத்தம் மொத்தீங்க? அப்படி தாண்டி மொத்தவா எங்க கலா மேல கைய வச்சா நாங்க பாத்துக்கிட்டு சும்மா இருப்போமா? ஏய் நான் தாண்டி அந்த கலா. ஐயோ எனக்கு உடைஞ்சு போச்சு என் வேலா. அடி அடின்னு சொன்ன, நான் அவளை தானடி சொன்னேன். என்ன ஏண்டி போட்டு இந்த அடி அடிச்சீங்க? ஐயோ
ஏண்டி தம்ம தொண்டு தமனா, அவ வயசுல உன்னை விட எவ்வளவு பெரியவ, உன் புருஷனுக்கு சொந்த அத்தைக்காரி, கொஞ்சம் கூட மரியாதை இல்லாம அவ மேல கைய வச்சுக்கிற நீ.
இங்க பாருங்க, என்ன தம்மா தோண்டு தம்மா தோண்டுன்னு சொல்லாதீங்க. தம்மா தோண்டு என்ன பண்ணும் தெரியுமா?
என்னடி பண்ணுவ? அப்படி தாண்டி சொல்லுவேன், என்ன பண்ணுவ நீ?
தமன்னா, அவங்க யார் தெரியுமா? என் அக்கா. என் அக்கா மேல கை வைக்கிற நீ? வா அக்கா என்ன பெரிய கொக்கா? அப்படித்தான் அடிப்பேன். இருக்கிற ஆத்திரத்துக்கு உன்னையும் சேர்த்து அடிப்பேன். அந்த கூட்டத்துல ஒருத்தி தானே நீ? இந்தா நீ வாங்கிக்கோ.
ஏய் நந்தினி, அவ உன்னையும் மொத்திட்டாளடி.
ஆமாக்கா, எங்க அக்காவை ஏன் ஒரு வார்த்தை கேட்டக்கா, அதுக்கு போய் என்ன மொத்த மொத்தன்னு மொத்திட்டாக்காவே.
இருடி இருடி, அடுத்தாலும் வந்துக்குது, யாருன்னு பாப்போம். அட நம்ம மாலா.
ஏய் சின்ன பொண்ணு, ஆளு பார்க்க சிறுசா இருந்தாலும் அடி ஒண்ணு ஒண்ணு பெருசா இருக்குடி. ஏய் தமனா, என்ன காரியம் பண்ணி வச்சுக்கிற நீ? அத்தனை பேரையும் தும்சம் பண்ணி வச்சுக்கிற. உன்னை ஒரு குடம் தண்ணி பிடிச்சிட்டு வர சொன்னேன், ஆனா நீ அத்தனை பேருக்கு தண்ணி காட்டி வச்சிருக்கிற. அங்க இருக்கிற அத்தனை பேரும் உன்னோட வயசுல பெரியவங்க, ஒரு மரியாதை தெரியாது உனக்கு. உங்க வீட்ல இப்படிதான் உன்னை வளர்த்து வச்சுக்கிறாங்களா? எங்க வீட்டு வளர்ப்ப பத்தி தப்பா பேசாதீங்க. சும்மா உட்காந்துக்கிட்டு இருந்த என்ன போய் தண்ணி பிடிச்சிக்கிட்டு வா, வெண்ணி பிடிச்சிக்கிட்டு வானிட்டு இங்க நடந்த கலவரத்துக்கு காரணமே நீங்க தான். அதால உங்களை சும்மா விட மாட்டேன். ஏப்பாடா, நான் மட்டும்தான் உத வாங்கிட்டு வந்த உளுந்தன்னு சொல்லிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு படுத்துட்டு இருந்தேன். கொஞ்சம் அசிங்கமாவும் அவமானமாவும் இருந்தது. ஆனா இப்போ ஒருத்தி ஒருத்தியா லைன் கட்டிக்கிட்டு வந்து வரிசையில விழுறப்ப மனசுக்கு கொஞ்சம் இதமா இருக்குது. நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்க, நான் உங்களை ஒண்ணும் பண்ண மாட்டேன். என்கிட்ட யாரு வம்பு வளர்க்குறாங்களோ அவங்கள தான் பண்ணுவேன். ஐயோ கடவுளே கடவுளே. ஏய் அம்மா தமனா, ஏதோ ஒரு வேகத்துல நீ அடிச்சிட்ட, அவளுங்க ஓடி போய் விழுந்துட்டாளுங்க. ஆனா அவளுங்கள பத்தி உனக்கு தெரியாது. கூட்டமா எந்திரிச்சு சூறாவளி மாதிரி வந்து உன்னை புரட்டு புரட்டுன்னு புரட்டுவாளுங்க. நீ இப்ப பண்ண காரியத்தை நினைச்சு ஆத்திரப்படுறதா இல்ல இதுக்கப்புறம் உனக்கு நடக்க போறத நினைச்சு பாவப்படுறதான்னு தெரியல. கொஞ்ச நேரத்துக்கு அவ்வளவு கண்ணுல அகப்படாம எங்கேயாவது போய் ஒளிஞ்சுக்கிட்டு இருமா, இல்லைன்னா உன்னை ஒழிச்சு கட்டிடுவாளுவே.